ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தாயினும் மேலான அன்பு. ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் 15வது அதிகாரம் 13வது வசனம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஒரு நடுத்தர வயதான ஜப்பானியர் ஒருவர் தன் தாயை தூக்கி கொண்டு செங்குத்தான ஒரு மலைப்பாதையில் ஏறிக்கொண்டிருந்தார். அவர் ஏன் சுமந்து கொண்டு போகிறார் தெரியுமா? வயதாகி வேலை செய்ய முடியாமல் போகும் ஒவ்வொரு தாயையும் அவர்களின் மகன்கள் சுமந்து கொண்டு போய் மலை உச்சியிலே விட்டுவிட வேண்டும். இதுதான் ஜப்பானியரின் பழங்கால பழக்க வழக்கமாகும். இன்றைய நாட்களில் கருணை கொலை புரிவது போல் அந்த நாட்களில் தாய்மார்கள் உணவின்றி தண்ணீரின்றி குளிரில் அந்த மலை மேல் வைத்துவிட்டு வரும்பொழுது மரித்து போவார்கள். அவ்வாறு தூக்கிச் செல்லும்போது ஒரு தாயார் குச்சிகளை வழிநடுக ஒடித்து போட்டுக்கொண்டே வந்தார். அதை கவனித்த மகன், ஏன் அம்மா என்று காரணத்தை கேட்டான். தாயின் பதில் மகனின் மனதை தொட்டது. நீ திரும்பி உன் வீட்டிற்கு செல்லும் பொழுது வழியை மறந்துவிடக்கூடாது. பாதை தவறி நீயும் இந்த காட்டிலே உணவின்றி இறந்துவிடக்கூடாது என்று பதிலளித்தார். பதிலை கேட்ட மகன் தன் தாய் தன்மேல் வைத்துள்ள அன்பை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டான். அந்த மகன் தன் தாயை அந்த மலையில் விட்டு விடாமல் தாயோடு மலையை விட்டு இறங்கி வீடு சென்றான். உயிர் கொடுத்து உள்ளத்தில் சுமப்பது தாயின் அன்பு. உதிரம் ஊட்டி குழந்தையின் உடல் வளர்ப்பது தாயின் அன்பு. எல்லையில்லா தியாகமும் அர்ப்பணிப்பும் மிகுந்தது தாயின் அன்பு. சுயநலமற்றது, யாராலும் அழிக்க முடியாதது தாயின் அன்பு. எதிர்பார்ப்பின்றி நம்மை நிழலாய் தொடர்வது தாயின் அன்பு. பூமியில் தாயின் அன்புக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. ஆனாலும் சில சமயங்களில் தாயானவள் தன் பிள்ளைகளை மறந்துவிடக்கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. தாயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஏசாயா 49வது அதிகாரம் 15வது வசனம். கிறிஸ்துவின் அன்பு எப்படிப்பட்டது? எவ்வளவு சிந்தித்தாலும் கிறிஸ்துவின் அன்பின் ஆழத்தை அறிய உணர முடியாது. அவருடைய அன்பு அறிவுக்கெட்டாத அன்பு. எபேசியர் 3வது அதிகாரம் 19வது வசனம். என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த அன்பு இயேசுவின் அன்பு. கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனம். எனக்காக தம்மைத்தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்த அன்பு இயேசுவின் அன்பு. எபேசியர் 5வது அதிகாரம் 2வது வசனம். தாயை காட்டிலும் அதிகமாய் நேசிக்கிற கிறிஸ்துவின் அன்பினின்று நம்மை இந்த உலகமோ உலகத்தின் ஆசை இச்சைகளோ பிரித்து விடாமல் இருக்க நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருப்போம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? அன்பான தேவனே, தாயை காட்டிலும் மேலாய் எங்களிடத்தில் அன்பு வைப்பவரே, உமக்கு நன்றி என்று ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.